தாம் தரித தக திமி தக ஜுனு தக தீம் தரித தக திமி தக ஜுனு தக தத் தித்தாம் கிடதக தகடதாம் தக தகிட்டு தக தகிட்டு தக தகிட்டு தக தகிட்டு.
ஆதிநாதனே ஆதிநாதனே தினம் உனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே. ஆதிநாதனே ஆதிநாதனே தினம் உனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே.
சென்னை பல தொன்மையான விஷயங்களுக்கு பெயர் போன ஒரு நகரம். இன்றைய சென்னை பரபரப்பாக இருந்தாலும் இன்னமும் மாறாத ஒன்று உண்டு என்றால் அது ஆன்மீகம். பொதுவாகவே பல்வேறு சிவஸ்தலங்களையும் வைணவ தலங்களையும் உள்ளடக்கிய நகரம்தான் சென்னை. இத்தலங்களில் பெரும்பாலானவை மிகவும் புகழ்பெற்றவையாக இருந்தாலும் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு கோவில்கள் மறைந்து கிடக்கும் பொக்கிஷங்களாக உள்ளன. இவை போன்ற பொக்கிஷங்கள் மக்களை சென்று அடையும் வண்ணம் செய்வதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். முதலாவதாக Anandhavalli Ambal உடனுறை Polichalishwarar Kovil. எங்கே இருக்கிறது இந்த திருத்தலம்? அகரம் தென் எனும் அழகியதோர் கிராமம். இது இன்றைய சென்னையின் புறநகராக மாறியிருக்கிறது. சிறிய கோவிலாக இருந்தாலும் அழகும் அமைதியும் மிளிரும் இத்திருத்தலம் கிழக்கு நோக்கிய வாயில் கொண்டதாக இருக்கிறது. சிதிலமடைந்து இருந்த இந்த கோயிலை புனருத்தாரணம் செய்ய ஊர் மக்கள் முனைந்தபோது அவர்களுக்கு கிடைத்த 3 தூண்களும் ஒரு கல்வெட்டும் இந்த கோயில் 800 ஆண்டுகளுக்கு முன் சாளுக்கியர்களால் கட்டப்பட்ட கோவிலாக இருந்திருக்கலாம் என்பதற்கு சான்று பகர்கின்றன. மேலும் இந்த சீர் செய்யும் பணியில் ஊர் மக்கள் ஈடுபட்ட வேளையில் பல்வேறு தடங்கல்களை சந்தித்திருக்கின்றார்கள். அப்போது மௌன சித்தர் ஒருவர் அங்கே வர இந்த தடங்கல்கள் நீங்க அவரிடம் வழிகேட்டபோது அவரும் கும்பாபிஷேகத்திற்கான தேதியை குறித்து கொடுத்து, நீங்கள் பத்திரிகையை தயார் செய்து முதல் பத்திரிகையை திருவண்ணாமலையில் உறையும் அண்ணாமலையாரிடம் கொடுங்கள். இங்கு இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் சிவனும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரும் வேறு வேறு அல்ல என்றும் கூறியிருக்கிறார்.
இதை சிரமேற்கொண்டு அகரம்தென் மக்களும் அவ்வாறே செய்ய தடங்கல்கள் நீங்கி 10 வருடங்களுக்கு முன் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடந்தேறியுள்ளது.
சுமார் 800 வருடங்களுக்கு முந்தைய இந்த ஆலயமானது சிதிலமடைந்து காணப்பட்டது. இதை கிராமத்தார்கள் ஆலயமாக வடிவமைத்து பராமரித்து வந்தனர். தற்போது ஆலயத்தில் நிர்வாகம் அமைக்கப்பட்டு இந்த இரண்டு மண்டபங்களையும் முறையே கட்டி 2016ஆம் ஆண்டு ஆலயம் கும்பாபிஷேகம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் பக்தர்களின் கோரிக்கைகள் இறைவன் மிக சிறப்பாக நிறைவேற்றி கொடுப்பதால் பக்தர்களின் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆலயத்தில் அம்மையும் அப்பனும் ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத பொழிச்சலீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்து வருகின்றனர்.
வாருங்கள், நாம் கோயிலுக்குள் சென்று மனம் குளிர தரிசனம் செய்வோம். கோயிலுக்குள் நுழைந்தவுடன் முதலில் தரிசனம் தருபவர் காலபைரவர்தாம். இவருக்கு வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி தினங்களில் அபிஷேக ஆராதனைகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. அடுத்து பொழிச்சலீஸ்வரரை தரிசிக்கும் முன் கிழக்கு முகமாக நின்று அருள் பாலிக்கிறார் ஆஞ்சநேயர். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற முழு தேங்காயை கட்டுகின்றார்கள். அடுத்து ஆலயத்தில் நாம் தரிசனம் செய்ய இருப்பது சரபேஸ்வரர். இவர் இத்திருத்தலத்தில் கிழக்கு முகமாக அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இவருக்கு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையன்று ராகுகால பூஜை வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. உள்ளூர்வாசிகள் மட்டுமல்லாது வெளியூர்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து தரிசித்த வண்ணம் இருக்கின்றார்கள். வெளிநாடுகளில் இருக்கும் பக்தர்களும் இணையம் வழி தங்கள் விவரங்களை தெரிவித்து சுவாமிக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தனைகள் செய்து கொள்கிறார்கள்.
நமச்சிவாயம். இந்த ஆலயமானது அகரந்தன் ஊராட்சி எல்லைக்குட்பட்டது. ஹொய்சால மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதாக வரலாறு சொல்லப்படுகிறது. இங்கே ஒரு கல்வெட்டும் உள்ளது. ஹொய்சால மன்னர் காலத்தில் கட்டப்பட்டால் என்னவோ அதுக்கு பேர் வந்து பொழிச்சலீஸ்வரன் பேர் வந்து மயங்கி விட்டது. அம்பாள் ஆனந்தவல்லி தாயார் கூட இங்கே ஒரு கல் மண்டபம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கல் மண்டபம் நாளளவே சிதைந்து பூமிக்குள் அடியிலே போயிட்டு அந்த காம்பவுண்ட் வால் ஜேசிபி உள்ள தோண்டும் போது அந்த அம்பாள் கிடைக்கப்பட்டாள் அந்த ஆனந்தவல்லி தாயார். இந்த ஆலயமானது 2 தடவை கும்பாபிஷேகம் கண்டுவிட்டோம். இங்கே வந்து 2014 கடைசியாக ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் சிறப்பான பூஜைகள் சொல்லணும்னு சொன்னால் 4-5 பூஜை சொல்லலாம். சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெறும். கிட்டத்தட்ட 1000 பேருக்கு சாப்பாடு போடலாம். பங்குனி உத்தரத்துக்கு திருக்கல்யாணம் அமோகமாக நடக்கும்.
சரபேஸ்வரரை நாம் மனமுருகி தரிசனம் செய்த பிறகு அரசும் வேம்பும் இணைந்து பசுங்குடை போல நிழல் கொடுக்க மேடையில் வீற்றிருக்கிறார் ஞான முதல்வனான கணபதி. வேழ முகத்தோனை வலம் வந்து வணங்குவோம் வாருங்கள். அடுத்து சண்டிகேஸ்வரர். தனக்கே உரித்தான இடத்தில் கம்பீரமாக தனிச்சந்நிதியில் இருக்க எதிரே துர்கை அருள் பாலிக்கிறாள். துர்கைக்கு செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் விமர்சையான பூஜைகள் நடைபெறுகின்றன. ஆனந்தவல்லி என்ற திருநாமத்துடன் பெயருக்கேற்ற வகையில் தரிசித்தாலே ஆனந்தம் அளிக்கிறாள் அன்னை. தினசரி காலையும் மாலையும் நித்திய பூஜைகளும் ஆடி வெள்ளி, ஆடிப்பூரம் போன்ற முக்கிய நாட்களில் சிறப்பு பூஜையும் சிறப்பாகவே நடைபெறுகின்றன. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி என்பார்கள். ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி அல்லவா? இங்கே கிழக்கு நோக்கி பொழிச்சலீஸ்வரர் என்ற நாமத்துடன் அகரம்தென் எனும் இந்த சிறிய ஊரை ஆட்சி செய்பவர் எம் அண்ணாமலையாரே. தினசரி காலை மாலை நித்திய பூஜைகளுடன் பிரதோஷ கால பூஜையும் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. அவனருளாலே அவன்தாள் வணங்க இக்கோவிலின் பராமரிப்பு பணிகளை ஊரில் உள்ள அருளாளர்கள் சிலர் சிறப்பாக செய்து வருகின்றார்கள். ராஜகோபுரமும் கொடிமரமும் விரைவில் எழுப்பப்பட வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடன் அவர்கள் ஒன்றிணைந்து பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இவர்களுடன் நாமும் கைகோர்ப்போம், நம்மால் இயன்றதைச் செய்வோம். சிவாலயம் காப்போம், சிவபூசையில் சங்கமிப்போம். அவனருளாலே ஆனந்தவல்லி உடனுறை பொழிச்சலீஸ்வரரை வணங்கி அருளைப் பெறுவோம்.
இந்த கோவிலுக்குச் செல்ல மேற்கு தாம்பரத்திலிருந்து 3 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. 31A, 31B, 31M. ஆலயம் இருக்கும் இடம் பற்றிய விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கப்பட்டிருக்கிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, போற்றி போற்றி.